வைரலாகும் சீமானின் கையெழுத்து குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் ஆளுமை, நம்ம கண்முன்ன வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு மகத்தான தலைவர், இதுவரைக்கும் பெரிதளவுக்கு யாரும் கொண்டாடப்படாத நபர் அப்படின்னு அவர் யாரும் சொன்னாலும் கூட நாம் தமிழர் கட்சி மேடைகளை மட்டும் அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவரை பற்றி பெருமை பாராட்டுகிற ஆட்களே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அவர் பெயர் தான் நல்ல கண்ணு. அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் அவரை போய் சந்தித்திருந்தார். அவருக்கும் அண்ணனுக்குமான உறவு பற்றி சொல்லணும்னா, பல மேடைகளில் அவருடைய தொண்ணூறு அகவை தாண்டினது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நூற்றாண்டு விழா அவருக்காகவே நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பதிவு செய்திருக்காரு. ஸோ இன்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் போய் மருத்துவமனையில் அவரை சந்தித்திருக்காரு. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அந்த நேரத்தில் அவர் வந்ததுக்கான அந்த பதிவு வந்து எழுதி அங்கே கொடுத்துட்டு வர்றதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் அமர்ந்து அதை எழுதியிருக்காரு. எழுத ஆரம்பிக்கும் போது இதை பெருமளவுக்கு யாராவது கவனிச்சாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த காணொளி பார்த்தவர்களுக்கோ அல்லது பார்க்காதவர்களுக்காக இப்போ நம்ம பதிவிட்டு அதை நம்ம செய்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் எழுத ஆரம்பிக்கும் போது ஆ அப்படிங்கிற எழுத்தை, அதாவது இந்த பிள்ளையார் சுழி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சிலர் பண்ணுவாங்க, இன்னும் பல வேலைகள்லாம் ஒவ்வொருத்தவங்க பண்ணுவாங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் எழுத ஆரம்பிக்கும் போது முதல் எழுத்தாக மேலே ஆகிறத பதிவு செய்து, ஐயா நானும் என் மனைவி கயல்விழியும் வந்து உங்களை சந்தித்தோம், விரைவில் நீங்கள் வந்து சரியாக வரணும், வீடு திரும்பிய பிறகு நிச்சயம் வந்து மீண்டும் நம்ம நிறைய பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் எழுதி அந்த இடத்துல பதிவு செய்துட்டு போயிருந்தாங்க. அவர் எழுதக்கூடிய அந்த வீடியோ தான் இணையத்தில் வைரலாக பதியப்பட்டு வருகிறது. எந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகவே தான் இந்த ஒரு தெளிவுபடுத்தும் காணொலி. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ் மீதான இருக்கும் பற்றை வந்து ஒவ்வொரு முறையும் வெளிக்காட்டணும் அப்படின்னு இல்லை, அவருடைய நடைமுறையில நம்மளால உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒரு சில பேர் தமிழர்கள்ல ஒரு சில பேர் வந்து இன்னும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து தெரியாம தவறு செய்துக்கிட்டு இருப்போம்ல, அதை தெ தெளிவுபடுத்துவதற்காக, அதை நம்ம மாற்றிக்கொள்வதற்காக இந்த மாதிரியான பல நிகழ்வுகள் நம்ம கண்முன்ன அண்ணன் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்க்க பார்க்க நாமும் நம்மளுடைய தவறான சில பழக்க வழக்கங்களை மாற்றி எல்லா இடத்திலும் தமிழை கொண்டு வந்து நிறுத்துவோம் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலா தெரியப்படுத்துகிறேன்.